அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் 2019, 20, 21 மற்றும் 23 வரையில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து இந்த kala sarpa yogam அப்படின்னு ஒரு யோகத்தோடு பிறக்கக்கூடிய குழந்தைகளாக இருப்பாங்க. அது யார் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி My life TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காலசர்ப்ப தோஷம், காலசர்ப்ப யோகம் அப்படின்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த யோகமோ தோஷமோ, அதாவது யோகம் அப்படின்னு சொல்லும் பொழுது இவங்களுடைய வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் கஷ்டப்படுவாங்க. அதுக்கப்புறம் இவங்களுடைய வேகம், அதாவது வளர்ச்சின்றது பார்த்தீங்கன்னா அசுர வளர்ச்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது அப்படின்றதே பொதுவாகவே வந்து இது அசுர கிரகங்கள் அப்படின்னு கூட ரொம்ப சொல்லுவோம். புராணங்கள் அப்படிதான் இருக்கு. அதே நேரத்தில் இது வந்து இயற்கை பாவ கிரகங்கள் அப்படின்னு சொன்னாலுமே கூட இது வந்து யோகத்தை கொடுக்கும் பொழுது எந்த ஒருத்தராலும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த காலசர்ப்ப யோகத்தினால வந்து திடீர் வளர்ச்சி, பிரபலம் ஆகுறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து வாழ்க்கையில ஒரு திடீர் முன்னேற்றம் அப்படின்னு இருக்கும். உதாரணமாக சொல்லணும்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அவருக்கு காலசர்ப்ப யோகம் அப்படின்னு ஒன்று இருக்கு. சரிங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பிறந்த பொழுது அவர் இருந்த வாழ்க்கையும் இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா நிறைய முன்னேற்றம் இருக்கு. அது நீங்கள் கண்கூட பார்த்துருக்கலாம். உதாரணத்துக்கு நான் இந்த ஜாதகத்தை சொன்னேன். சரிங்களா? ரஜினி அவர்களுடைய ஜாதகத்தை வந்து சொல்லியிருக்கேன். இதே மாதிரி நிறைய ஜாதகங்கள் இருக்கு. காலசர்ப்ப யோகத்தோடு பிறந்து சாதிச்சவங்களும் இருக்காங்க, அதில் மீளாதவங்களும் இருக்காங்க. சரிங்களா? அது வந்து தோஷமா யோகமா அப்படின்னு பார்க்கணும். ஒருத்தருக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அதே அமைப்பு கெடுபலனையும் கொடுக்கும். அது அந்த லக்னத்தை பொறுத்து இருக்கு. சரிங்களா? பிறந்த ஜாதகத்தினுடைய லக்னம், கிரக அமர்வு, இதெல்லாம் பொறுத்து தான் அவங்களுக்கு வந்து அது யோகமா மாறுமா இல்லை தோஷமா இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியும். அப்போ ரஜினி அவர்களுடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலசர்ப்ப யோகம் அப்படின்னு ஒரு அமைப்பு வந்து அதில் இருந்தது. அவருக்கு ராகு தசை நடப்புல இருக்கும் பொழுது சினிமா துறையில வந்தார். இப்போ வந்து பிரபலமாயிட்டார். சரிங்களா? அப்போ அந்த காலசர்ப்ப தோஷம் அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான கஷ்டங்கள் வந்து வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கும். அதுல இருந்து மீள முடியாது. மீள முடியாத அமைப்புல இருக்கவங்களுக்கு தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. மீண்டு முன்னேறினவங்களுக்கு யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டும் ஒன்று தான். சரிங்களா? சரி, இது எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது, யாருக்கு அந்த யோகம் இருக்கு தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது பொதுவாக வந்து இப்போ கோச்சார கிரகங்களுடைய அமர்வு பார்த்தீங்கன்னா முக்கியமாக நம்ம சொல்லக்கூடிய கிரகங்கள், அதாவது சனி பெயர்ச்சி வந்து நம்ம முக்கியமாக சொல்லுவோம், குரு பெயர்ச்சியும் முக்கியமாக சொல்லுவோம், ராகு கேது பெயர்ச்சி. ஏன்னா இதெல்லாம் வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய பயிற்சி. அதாவது குரு வந்து வருடத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய பயிற்சி. சனி பெயர்ச்சி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 2.5 வருடங்களுக்கு ஒரு முறை, ராகு கேது பெயர்ச்சின்றது வந்து பார்த்தீங்கன்னா 1.5 வருடங்களுக்கு ஒரு முறை பயிற்சி ஆகும். சரி, இப்போ வந்து ராகு கேது, இந்த குரு சனி, இந்த கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒரு வருடங்களுக்கு ஒரு முறை வந்து அதனோட இடத்தை மாற்றுற மாதிரி இருக்கு இல்லையா? அதாவது குரு வந்து இப்போ அதிச்சார குருவா இருக்காரு, விருச்சிகத்துல இருக்காரு. அக்டோபர் மாதம் அவருடைய பயிற்சி ஆகும்பொழுது அவர் எங்க வருவார்னா தனுசு ராசிக்கு வருவார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில இருக்காரு. இப்போ தனுசு ராசியில இருந்து அவர் ஜனவரி மாதம் நடக்கக்கூடிய பயிற்சிக்கு அப்புறம் எந்த வீட்டுக்கு போவார் அப்படின்னும் பொழுது மகர ராசி. இப்போ மகர ராசிக்கு பயிற்சி ஆயிடுறாரு. சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு கிரகங்களும் பாருங்க. இப்போ தனுசுல வந்து குரு இருக்காரு, அதாவது பயிற்சி ஆனதுக்கப்புறம் அடுத்து சனி வந்து பாத்தீங்கன்னா மகர ராசிக்கு பயிற்சி ஆயிடுவாரு. இப்போ இந்த ராகு கேதுனுடைய அச்சு, அதாவது ஒன்று ஒன்று பரஸ்பர பார்வையா இருக்கும். அதாவது ராகுக்கு 7ஆம் இடத்துல கேதுவும் கேதுவுக்கு 7ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது மிதுனத்துல இருக்கக்கூடிய ராகுவும் தனுசுல இருக்கக்கூடிய கேதுவும், இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைட்டா இருக்கு இல்லையா? அதாவது 7ஆம் பார்வையா ஒன்னோட ஒண்ணு பாக்குற மாதிரி இருக்கு. இப்போ இந்த கிரக அடிப்படையில வச்சு பார்க்கும் பொழுது மிதுனத்துல இருக்கக்கூடிய ராகுவும் தனுசுல இருக்கக்கூடிய கேதுவும் குரு பெயர்ச்சிக்கு பின்னாடி குரு வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்கு வந்துடுவாரு. சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சனி வந்து மகர ராசிக்கு போயிடுவார். சரிங்களா? அப்போ மீதி உள்ள கிரகங்கள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னும் பொழுது மாதங்களுக்கு ஒரு முறை பயிற்சி ஆகக்கூடியதா இருக்கு. சரிங்களா? ஒரு கிரகம் 30 நாட்கள்ல, ஒரு கிரகம் வந்து பாத்தீங்கன்னா 45 நாட்கள்ல வந்து பயிற்சி ஆகக்கூடியதா இருக்கும். அப்போ இந்த 6 மாதங்கள், ஒரு 6 மாதங்கள் பாத்தீங்கன்னா அது வந்து இந்த ஒரு 6 வீடுகள்ல சுத்தி வர மாதிரி இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களை பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து இந்த காலசர்ப்ப யோகம் இன்னைக்கு இருக்கு. சரிங்களா? இன்னைக்கு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த காலசர்ப்ப யோகத்தோட பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு அந்த அமைப்பு இருக்கு. ஏன்னா சூரியன் வந்து பாத்தீங்கன்னா மேஷத்துல இருக்காரு, செவ்வாய் வந்து பார்க்கும் பொழுது ரிஷபத்துல இருக்காரு, புதன் சுக்கிரன் வந்து பார்க்கும் பொழுது மீனத்துல இருக்காரு. சரிங்களா? அப்ப சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா இப்போ நகர்வுல இருக்காரு, அதாவது தனுசுல இருக்காரு. சரிங்களா? அப்போ இந்த மிதுனத்துல இருந்து தனுசு வரையில எந்த ஒரு கிரகமும் இல்லை. இப்போ அந்த மாதிரி வரக்கூடிய அமைப்பை தான் வந்து நம்ம என்னன்னு சொல்றோம், காலசர்ப்ப தோஷம் அல்லது யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ராகு கேதுவனுடைய பிடியில் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு பகுதி ஃபுல்லா கிரகமே இல்லை, ஒரு பகுதி ஃபுல்லா எல்லா கிரகமும் இருக்கு, மற்ற 7 கிரகங்களும் இருக்கு அப்படின்னும் பொழுது அதை தோஷம் அல்லது யோகம்னு சொல்லலாம். இப்போ அந்த அமைப்புல தான் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா அடுத்து வந்து 2021 வரையில இந்த அமர்வு வந்து அதிகமா இருக்கும். ஏன்னா சனி பயிற்சி பாத்தீங்கன்னா மகரத்துல இருக்கு இல்லையா? இப்போ மகரத்துல இருந்து சனி வந்து அடுத்தது எங்க போகும், கும்பராசிக்கு, அடுத்தது மீன ராசிக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 7.5 வருடங்கள் ஆயிடும். மீன ராசிக்கு போறதுக்கு 7.5 வருடங்கள் ஆயிடும். குரு பகவானை பார்த்தீங்க அப்படின்னா குரு வந்து இப்போ ஒரு வருடங்கள் கழிச்சு, அதாவது இப்போ அக்டோபருக்கு அப்புறம் தனுசு, தனுசுல இருந்து மகரம், மகரத்துல இருந்து கும்பம், கும்பத்துல இருந்து மீனம், 5 வருடங்கள்.
சரிங்களா? இப்போ இந்த 5 வருடங்களுக்குள்ள ராகு கேது எங்கே வரும் அப்படின்னு பார்க்கும்போது, ராகு கேது இப்போ 2019 ஆயிருக்கு. மறுபடியும் 2020 வந்து, சரிங்களா, 20 மத்தியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ரிஷபத்துக்கும் ராகு வந்து ரிஷபத்துக்கும் கேது வந்து விருச்சிகத்துக்கும் பெயர்ச்சி ஆயிடும். 1.5 வருடம் முடிஞ்சிருதா? அடுத்து 2023 வந்து பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கு ராகுவும் துலா ராசிக்கு கேதுவும் பெயர்ச்சி ஆகும். அப்போ இந்த பெயர்ச்சிக்கும் பார்க்கும்பொழுது இப்போ இந்த ராகு கேதுக்கு ஒரு பகுதியில வந்து இந்த சனி குரு பெயர்ச்சி வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருடங்கள் இந்த பகுதியிலேயே இருக்கும். மற்ற கிரகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகுது இல்லையா? இப்போ மாதங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா கண்டிப்பா ஒரு 6 மாதங்களுக்கு ஒரு முறை எல்லா கிரகங்களும் ஒரு குறிப்பிட்டு வந்து ஒரு பகுதியில் வந்து அமர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதுல முக்கியமா சொல்லணும்னா சுக்கிரன், சூரியன், புதன் இந்த கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இடைவெளி இல்லாம போகும். செவ்வாயை தவிர்த்து. செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா 1.5 மாதங்களுக்கு ஒரு முறை, சில நேரம் அதிச்சாரம் வரும்பொழுது அது வந்து 3 மாதங்கள் 6 மாதங்கள் ஒரு இடங்கள்ல இருக்கிற மாதிரி ஆயிடும். சரிங்களா? அப்ப இந்த சூரியன், சுக்கிரன், புதன் இந்த 3 கிரகங்களும் கிட்ட கிட்ட வந்து நெருக்கமாகவே போகும். அப்ப செவ்வாயும் இதோடு சேர்ந்து வரும் பொழுது கண்டிப்பா அந்த யோகம் அமைஞ்சிடும். சரிங்களா? அதே மாதிரி சந்திரன் வந்து மாதங்களுக்கு ஒரு முறை சுற்றி வரும் இல்லையா? 12 ராசிகளையும் 2.5 நாளைக்கு ஒரு முறை ஒரு வீடு மாறுற மாதிரி இருக்கு. அப்ப இதுவும் வந்துடும். அப்புறம் வேற என்ன ஒரு விஷயத்த பார்க்கணும் அப்படின்போது, பொதுவா இந்த யோகம் இருக்கு இல்லை அப்படின்னு கணிக்கிறதுக்கு அதில் நீங்க எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, லக்னம், இந்த லக்னம் ராசின்னு சொல்லக்கூடிய சந்திரன், சந்திரன் அமர்ந்த வீடு தான் ராசி. இந்த லக்னம் ராசி இது ரெண்டுமே வந்து இந்த ராகு கேதுவனுடைய ஒரு பகுதியில இருந்து அதே, அதாவது நான் சொன்னேன் 7 கிரகங்களும் லக்னத்தோடு 7 கிரகங்கள் சேர்ந்து ஒரு பகுதியில ராகு கேதுனுடைய ஒரு பகுதியில முழுமையா இருக்கு அப்படின்னா அது வந்து காலசர்ப்ப யோகம் அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை லக்னம் மட்டும் அதுக்கு ஆப்போசிட்ல இருந்துருச்சு அப்படின்னா அந்த தோஷம் அல்லது யோகம் கிடையாது. சரிங்களா? அப்போ இந்த 2019, 20, 21 பிறக்கக்கூடிய பெரும்பாலான குழந்தைகளுக்கு வந்து இந்த யோகம் கண்டிப்பா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இந்த நிலையான கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி குரு பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பகுதியில் இருக்கு இப்போ. சரிங்களா? அதாவது சனி வந்து பாத்தீங்கன்னா இப்ப இங்க இருந்து குரு வந்து ஒரு வேளை கடகராசியில இருந்தாக்கா இந்த தோஷமோ யோகமோ வராது. ஏன்னா 6 வருடங்களை சுத்தி வர்றதுக்கு வரும். அதே மாதிரி சனி வந்து இப்ப மகரத்துல இருந்து போகும்போது அது ஒரு 6 வருடங்கள்னாலும் அது வந்து பாத்தீங்கன்னா ராகு கேதுவோட அது ஒரு பக்கம் ஒரு அச்சு பக்கம் வந்துடும். ஆனா இப்ப வந்து குருவும் சனியும் ஒரு பகுதியில வந்துட்டாங்க. அதாவது அந்த பிடிக்கு ஒரு பகுதிக்குள்ள நுழைய போறாங்க. அப்ப கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருடங்களுக்கு வந்து இந்த அமர்வு இருக்கும். ராகுக்கு எதுவும் பார்த்தோம்னா ஒரு 3 வருடங்கள் வந்து அதனுடைய பயிற்சி காலங்களுக்கு உள்ளதான் இந்த பயிற்சியும் நடக்கும். சனி குரு பயிற்சியும் பார்த்தீங்கன்னா இந்த அச்சுக்குள்ளேயே நடக்கும். அப்போ வந்து பெரும்பாலான குழந்தைகளுக்கு வந்து இந்த யோகமோ தோஷமோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இதுல பிறக்கிற குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுடைய லக்னம் ராசியை பொறுத்து தான் பலன்கள் வந்து கூடவோ குறைவோ உண்டு. சரிங்களா? அப்போ இதில் தோஷத்தோட பிறந்துருச்சு அப்படின்னு வருத்தப்பட தேவையில்லை. அது அவங்களுடைய பிறவியின் கர்மா அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த மாதிரியான குழந்தைகளுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, முக்கியமாக இந்த அமர்வில் வரக்கூடியவங்களுக்கு வந்து பித்ரு வழிபாடு, குலதெய்வ வழிபாடு நல்ல பலன்களை கொடுக்கும். பொதுவாக இந்த யோகத்தில் பிறந்தவங்களுக்கு அதாவது ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தின் மீது அதிகமாக நாட்டம் இருக்கும். அது அமர்வை பொறுத்து தான். சிலருக்கு வந்து கடவுள் நம்பிக்கையே இருக்காது. இந்த யோகத்தில் பிறந்தவங்களுக்கு கடவுள் நம்பிக்கையே இருக்காது. ஆனாலும் வாழ்க்கையில முன்னேறக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு வந்து இருக்கும் பொதுவாகவே. ஆக இந்த 3 வருடங்களில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் நல்ல யோகத்தோட பிறக்க நீங்கள் வந்து செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, அதாவது இப்போ குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடும் பித்ரு வழிபாடும் தொடர்ந்து செஞ்சுட்டு வர இந்த யோகத்தால் பிறக்கக்கூடிய குழந்தைகளால் நன்மைகள், அவர்களுடைய வாழ்க்கையும் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து வேண்டிட்டு வர அந்த அமைப்பில் வந்து பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நல்ல எதிர்காலம் அமர வாழ்த்துக்கள். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். இது உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு இந்த அமைப்பில் வந்து குழந்தைகள் பிறந்தாலுமே கூட நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, இந்த விஷயத்த சொல்லாதீங்க. ஏன்னா அது வந்து யோகமா தோஷமான்னு நமக்கு தெரியாமல் சொல்லக்கூடாது. அப்போ அவங்களுடைய ஜாதக அமைப்பை பொறுத்து தான் வந்து அது யோக பலனை கொடுக்குமா அல்லது தோஷ பலனை கொடுக்குமான்றதை வந்து நம்ம கணிக்க முடியும். அதனால வந்து இதில் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி யாரும் துன்புறுத்த தேவையில்லை. அதே நேரத்தில் இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தொடக்கத்தில் வந்து ஒரு தடுமாற்றம், வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்துக்கு தடை இது இருந்தாலுமே கூட வாழ்க்கையின் பிற்பகுதியில் வந்து நல்ல வேகத்தோடு, அதாவது அசுர வேகத்தில் வளரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஜாதகர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? அப்போ அவங்களுடைய சுய ஜாதகம், பிறப்பினுடைய ஜாதகத்தை பொறுத்து தான் பலன்களை வந்து சொல்ல முடியும். ஸோ இப்போது திருமணம் ஆகக்கூடியவர்கள், குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்கவங்க எல்லாருமே வந்து குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. பித்ரு வழிபாடு செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து ராகுகால நேரத்தில் ராகுகால பூஜை, துர்கை அம்மனுடைய பூஜையை வந்து வழிபடுறதுனால இவங்களுக்கு வந்து நல்ல பலன்.